பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை பூக்கும் பூ குறிஞ்சி. பதினாலு ஆண்டுகளுக்கு ஒரு முறை பூக்கும் பூ லிம்பா. ஐம்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை பூக்கும் பூ காக்டஸ். ஒரு வருடத்திற்கு ஒரு முறை பூக்கும் பூ பிரம்ம கமலம். காய்கறி தாயகம் என்று அழைக்கப்படுவது குங்குமப்பூ. நினைவாற்றல் மையம் என்று அழைக்கப்படுவது பெருமூளை. இரத்தம் உறைதலை தவிர்க்கும் புரதம் ஹீபேரின். வாழ்நாள் முழுவதும் நீரை அருந்தாத உயிரினம் கங்காரு எலி. வானத்தை அண்ணாந்து பார்க்க முடியாத உயிரினம் பன்றி. தாவர புரதங்களை செரிக்கும் நொதி பெப்சின். முந்திரி தாயகம் பிரேசில். வெற்றிலை தாயகம் மலேசியா. வெங்காயம் தாயகம் எகிப்து. கோதுமை தாயகம் இத்தாலி. வாழை தாயகம் இந்தியா. உருளைக்கிழங்கு தாயகம் பெரு. சூரியகாந்தி தாயகம் வட அமெரிக்கா. உலகில் அதிக கப்பல் வைத்திருக்கும் நாடு பனாமா. முத்துக்களின் தீவு என்று அழைக்கப்படும் நாடு பக்ரைன். படகுகளின் நகரம் என்று அழைக்கப்படும் நாடு இத்தாலி. நள்ளிரவில் சூரியன் உதிக்கும் நாடு நார்வே. அதிக அளவு கார் பயன்படுத்தப்படும் நாடு அமெரிக்கா. தனக்கென ஒரு தாய்மொழி இல்லாத நாடு சுவிட்சர்லாந்து. எரிமலை இல்லாத கண்டம் ஆஸ்திரேலியா. திரையரங்கம் இல்லாத நாடு பூட்டான். ஆயிரம் ஏரிகள் உள்ள நாடு பின்லாந்து. நோபல் பரிசு வழங்கும் நாடு சுவீடன். மனித மூளையின் சராசரி எடை ஒன்று புள்ளி முப்பத்தி ஆறு கிலோ. மனித உடலில் உள்ள பித்த நீரின் நிறம் மஞ்சள். நரம்பு மண்டலத்தின் செயல் அலகு நியூரான். சிறுநீரகத்தின் செயல் அலகு நெப்ரான். பெருங்குடலில் காணப்படாத பகுதி இலியம். ஒரே நாளில் விவாகரத்து வழங்கும் நாடு டொமினிக்கன் குடியரசு. விண்வெளியில் வைரம் தயாரித்த நாடு ஜப்பான். இராணுவம் இல்லாத நாடு கோஸ்டாரிக்கா. உலகில் அதிக அளவு திரைப்படம் எடுக்கும் நாடு இந்தியா. வருமான வரி செலுத்தாத நாடு குவைத். தேச தந்தை என்று அழைக்கப்படுபவர் மகாத்மா காந்தி. தாஜ்மகால் அமைந்துள்ள ஆற்றங்கரை யமுனா. மகாத்மா காந்தி பிறந்த ஊர் போர்பந்தர். சீக்கியர்களின் முதல் குரு குரு நானக். இந்திய தேசிய வருமானத்தில் முக்கிய பங்கு வகிப்பது வேளாண்மை. இந்தியா முதல் அணுகுண்டு சோதனை நடத்திய இடம் பொக்ரான். இந்தியா விண்வெளி யுகத்தில் நுழைந்ததற்கு காரணம் A P J Abdul Kalam. Jallianwala Bagh படுகொலை நடந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது. மிக அதிக நீளமான கடற்கரை கொண்ட தென் மாநிலம் ஆந்திர பிரதேசம். ஈராக் நாட்டின் தலைநகரம் பாக்தாத். நமது உடலில் இரத்தம் செல்லாத பகுதி கருவிழி. ஆஸ்கர் பரிசு பெற்ற முதல் இந்தியர் பானு அத்தையா.
குஜராத் மாநிலத்தின் தலைநகர் காந்திநகர். பூமி ஏறத்தாழ கோள வடிவம் என்று முதன் முதலில் கூறியவர் தாலமி. செல்களைப் பற்றிய அறிவியல் பிரிவுக்கு பெயர் சைட்டாலஜி.